தமிழர் திருநாள் விழாவுக்கு வருகை புரிந்த அனைவருக்கும் மணிமன்ற பேரவையின் சார்பில் நன்றி.
அந்த பள்ளியில் வந்து நம்ம வந்து தமிழறிஞர் மணிமன்றமும் பெற்றோர் சங்கமும் இணைந்து மாணவர்களுக்காக நம்மளோட அந்த தமிழ் கலாச்சாரம் இன்னும் மாணவர்களுக்கு இன்னும் முழுமையாக தெரியணும்னு சொல்லிட்டு காலையில் 7:30 மணிலேருந்து 9:30 மணிக்கு வந்து நம்மளோட கலாச்சார போட்டிகளை நம்ம ஏற்பாடு செஞ்சிருந்தோம்.
இன்றைய கூட்டரசு பிரதேச மாநில தமிழ் இளைஞர் மணிமன்ற பேரவையின் ஏற்பாட்டில் தேசிய வகை சிகாம்புட் தமிழ் பள்ளி ஆதரவுடன் பெற்றோர் ஆசிரியர் சங்கம் இணைந்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் தமிழர் திருநாள் விழாவுக்கு வருகை புரிந்த அனைவருக்கும் மணிமன்ற பேரவையின் சார்பில் நன்றி. இன்றைய விழா வந்து பார்க்க போனீங்கன்னா பல விளையாட்டு போட்டி அங்கங்களுடன் காலையிலிருந்து மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையில் வந்து இன்றைய நிகழ்வுக்கு தலைமை தாங்கி சிறப்பு வருகை புரிந்திருக்கும் மரியாதைக்குரிய மதிப்புமிகு தான்சிரி ஐயா குமரன் அவர்களுக்கும் மணிமன்ற பேரவையின் சார்பில் நம்ம வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இந்த மாதிரியான நிகழ்வுகள் குறிப்பாக தமிழர் திருநாள் விழாக்கள் வந்து இன்னும் நாடு முழுக்க அங்கங்கே வந்து இந்தியர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து நடத்தப்பட வேண்டும் என்று மணிமன்றம் வந்து நம்ம கேட்டுக்கிறோம். இன்னும் வரக்கூடிய காலங்களில் இது போன்ற நிகழ்வுகள் வந்து நம்முடைய பள்ளி மாணவர்கள் மத்தியில் வந்து அவர்களுக்கு ஒரு நல்ல சிந்தனையும் புதிய உத்வேகத்தையும் கொடுக்கும் என்பதில் வந்து மணிமன்றம் வந்து பெரும் நம்பிக்கை கொள்கிறோம். வகையில் வந்து இன்றைய நிகழ்வு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கும் அனைத்து தரப்பினருக்கும் மணிமன்ற பேரவையின் சார்பில் நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சுரேஷ்குமார், பெற்றாசிரியர் சங்க தலைவர், சிகாம்புட் தமிழ் பள்ளியின். என் கூட இணைந்திருக்கும் கிளப் பில்லியர்ட் சுக்கன் தலைவர் கே மணியம் அவர்கள். ஸோ இந்த நிகழ்ச்சியை வந்து நம்ம ஒன்று கூடி இணைந்து நம்ம இந்த பள்ளிக்கு நம்ம மாணவர்களுக்கு அவங்களுக்கு தமிழ் பற்று ஸோ ஊக்கமாக கொடுக்கறதுக்காண்டி இணைந்து நாங்கள் இந்த நிகழ்ச்சியை செஞ்சோம். ஸோ இது போல் நம்ம மாணவர்களுக்கு பாரம்பரியத்தை அவங்க உணர வேணும். நம்ம சங்க காலம் வரை நினைவு அந்த தமிழ் பற்றை வந்து அவங்களுக்கு உணர்வு கொடுத்து இன்னும் ஊக்கம் கொடுக்க இந்த மாரி நிகழ்ச்சி செய்து மேலும் மேலும் நல்லபடியாக கொண்டு வர சொல்லி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
இன்று தமிழ் இளைஞர் மணிமன்றம் கூட்டரசு பிரதேசம் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் சங்கம் சிகாம்புட் தமிழ் பள்ளி இணைந்து தமிழர் திருநாள் ஏற்பாடு செய்திருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த பள்ளியில் வந்து நம்ம வந்து தமிழறிஞர் மணிமன்றமும் பெற்றோர் ஆசிரியர் சங்கமும் இணைந்து மாணவர்களுக்காக நம்மளோட அந்த தமிழ் கலாச்சாரம் இன்னும் மாணவர்களுக்கு இன்னும் முழுமையாக தெரியணும்னு சொல்லிட்டு காலையில் 7:30 மணிலேருந்து 9:30 மணிக்கு வந்து நம்மளோட கலாச்சார போட்டிகளை நம்ம ஏற்பாடு செஞ்சிருந்தோம். பூ கட்டுறது, தோரணம் பண்ணுறது, மண் சட்டி வண்ணம் தீட்டுதல், பிறகு வந்து உரி அடித்தல், இதெல்லாம் நம்ம ஏற்பாடு பண்ணி பிறகு வந்து நம்மளோட கலாச்சார கருவிகள் உரிமை மேளம், நாதஸ்வரம், பிறகு நம்மளோட கலாச்சார படைப்பெல்லாம் இருக்குல்ல, கரகாட்டம், மயிலாட்டம், சிலம்பாட்டம், இதெல்லாம் வந்து கோலாட்டம், இதெல்லாம் வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து தெரியணும்னு சொல்லி இந்த நிகழ்வை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த நிகழ்வை பார்த்தீங்கன்னா மாணவர்கள், பெற்றோர்கள் வந்து கலந்து சிறப்பாக நம்ம கூட கலந்து இதில் ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. பிறகு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நம்முடைய சிறப்பு பிரமுகர் மணிமன்றத்தின் முன்னாள் தேசிய துணைத் தலைவர் ஐயா தன்ஸ்ரீ குமரன் அவர்கள் மற்றும் தமிழறிஞர் மணிமன்ற பேரவையின் தேசிய தலைவர் முருகன் மணியம், பள்ளியின் வாரிய துணைத் தலைவர் அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் தமிழ் பத்திரிகை சங்க தலைவர் திரு தேவேந்திரன் அவங்க இந்த நிகழ்வில் கலந்து கொண்டாங்க. இதில் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா மாணவர்கள் வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப எல்லாமே கலாச்சார உடையில் வந்திருக்காங்க. ஸோ அவங்க நம்மளோட கலாச்சாரம் என்ன, நம்மள என்னென்ன நம்மளோட கலாச்சாரத்தில் இருக்குது, இதெல்லாம் வந்து மாணவர்களுக்கு இன்றைக்கி தெரிஞ்சிச்சு. நன்றி. நிகழ்வில் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து நம்ம ஒரு 600 பேர் பெற்றோர்கள், மாணவர்கள் எல்லாமே கலந்துக்கிட்டாங்க இந்த நிகழ்வில். அப்போ இதோட நம்மளோட நோக்கம் என்னென்னா, அந்த மாணவர்களுக்கு நம்மளோட தமிழர்கள என்னென்ன பாரம்பரியம் இருக்குது, மாணவர்களுக்கு நேர்முகமாக அவங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இதெல்லாம் நம்ம தமிழர்களில் இருக்குது சொல்லி இதை தெரியணும்னு சொல்லி தான் நம்ம ஏற்பாடு பண்ணிக்கிட்டோம். இன்றைக்கி நம்மளோட ஒரு 500 600 பேர் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்க. நம்மளோட பேபி பெற்றோர் சங்க தலைவர் வந்து திரு சுரேஷ்குமார், பள்ளியின் தலைமை ஆசிரியர் திருமதி பிரேமா. ஓகே, இந்த நிகழ்வில் பார்த்தீங்கன்னா இதோட ஏற்பாடு வந்து மணிமன்றமும் பெற்றோர் சங்கம், ஆனால் அந்த பள்ளியோட ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள்லாம் கலந்து தான் இந்த ஏற்பாடு நம்ம செய்தோம். நேற்றே எல்லாம் வந்துட்டாங்க. வந்து நம்ம இந்த கனோப்பி போடுறது, தோரணம் பின்னி, வாழை மரம் கட்டி இதெல்லாம் நம்ம செஞ்சோம். பெற்றோர்கள் ஒத்துழைப்பு நம்ம பள்ளியில் எப்போதுமே வந்து தலை ஓங்கி தான் நிற்கும். ஏன்னா பெற்றோர்கள் வந்து நம்ம பெற்றோர் சங்கத்துக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்காங்க.